இன்னைக்கு தாங்க மங்களகரமா வேள்பாரியை நம்ம ஆரம்பிக்க போறோம். இந்த கதையோட ஆத்தர் கதையாசிரியர் சு வெங்கடேசன் அவருக்கு ஒரு பெரிய கும்பிட போட்டு எபிசோடு ஒண்ணுக்குள்ள போலாமா? இந்த ஸ்டோரியோட ஸ்டார்டிங் சீனு அருக நாட்டுல ஆரம்பிக்குது. அருக நாட்டை ஆளக்கூடிய ஒரு சிறுகுடி மன்னன் பேரு செம்பன். அவரோட மாளிகையிலிருந்து நம்ம பெரும்புலவர் கபிலர் கிளம்புறாப்ல. அருக நாட்டோட மன்னன் செம்பனு அவரோட மாளிகையிலிருந்து நம்ம கபிலர் பெரும்புலவர் அப்படியே கிளம்புறாரு. புலவரை கூட்டு போறதுக்கு யாராவது ஒரு தேரோட்டி வருவா அப்படின்னு பார்த்தா தேரோட்டியா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறது இந்த நாட்டோட மன்னர் செம்பன். அவரே ஒரு தேரோட்டியா மாறுறாரு. அதுவும் ஒரு புலவர் கபிலருக்காக மாறுறாருன்னா அப்ப கபிலர் எப்பேற்பட்ட ஒரு பெரிய கொம்பனா இருக்கணும்ன்றத நம்ம யோசிக்கணும். அவரே தேர்ல ஒரு டிரைவர் மாதிரி காத்துக்கிட்டு இருக்க கபிலரும் கொஞ்சம் லேட்டா வந்து ஏறுகிறாருங்க. அப்போ மன்னருக்கு பாதுகாப்புக்காக கபிலரோட பாதுகாப்புக்காகன்னு ஒரு பெரிய பட்டாளமே அங்கிருந்து புறப்பட தயாரா இருக்கு. அப்ப கபிலர் மன்னர் மட்டும் கூட வரட்டும், வேற யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட ஒட்டுமொத்த படையும் அப்படியே பின்தங்க மன்னர் மட்டும் தன்னந்தனியா நம்ம கபிலரை கூட்டிக்கிட்டு தேர் ஓட்டிக்கிட்டே வராப்ல. வளவள கொலகொலன்னு தேவையில்லாத சீனு, கதைக்கே தேவையில்லாத சீன்ஸ் எல்லாம் நிறைய இடத்துல வரும். அதெல்லாம் எடுத்து பேசும்போது நிறைய பேர் அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க, வியூஸ் குறைஞ்சிடுது. அதனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எப்படி நம்ம மூவியை பாக்குறோமோ அதே மாதிரி இதுவும் கதையை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்க போறோம். சின்ன சின்ன கிளை கதைகள் எல்லாத்தையும் நான் அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. ரைட், இவங்க இப்படி அங்க இருந்து போறாங்களா, அந்த நாட்டோட எல்லை பகுதியை அடைஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் ஒரு காட்டு பகுதி, இந்த ஏரியாலேயே நான் விட்டுருப்பா, உன் எல்லை முடிஞ்சு போச்சு, நீ இங்க இருந்து திரும்ப போ அப்படிங்கிற மாதிரி கபிலர் அந்த நாட்டு மன்னரை திரும்ப அனுப்பிச்சிடறாரு. இந்த இடத்துல இருந்து நம்ம கபிலர் போக வேண்டிய இடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்காக இன்னொரு தேர் இருக்கு. அந்த தேர்ல ஒரு தேரோட்டி இருக்கான். அவன் பேரு ஆதன். அந்த ஆதன்கிற தேரோட்டி கபிலரை கூட்டிட்டு போய் கொஞ்சம் தூரம் தள்ளி காட்டுப்பகுதி எல்லாத்தையும் தாண்டி பச்சை மலை தொடர்னு ஒரு ஏரியா ஆரம்பிக்கும். அந்த தொடர்ல அதோட ஸ்டார்டிங் ஏரியால வேட்டுவன் பாறைன்னு ஒரு பாறை இருக்கும். அந்த பாறைக்கு பக்கத்துல இறக்கி விட்டுறான். அப்படி கஷ்டப்பட்டு நம்ம கபிலர் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வராரு. எதுக்காக எங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரம்பு நாட்டை நோக்கி போய்கிட்டு இருக்காரு. அதுவும் கூட துணைக்கெல்லாம் யாரும் வேண்டாம்னு சொல்லிவிட்டு தன்னந்தனியால அந்த பாறை பிரதேசங்கள் இருக்கிற அந்த மலை பிரதேசங்கள் அதிகமா இருக்கிற ஏரியால அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறார். ஆனா அவரால் அவ்வளவு ஈஸியா மலை ஏறி நடக்க முடியலங்க, மூச்சு வாங்க ஆரம்பிக்கிறது. அப்போ அங்க ஒரு இளைஞன் வேல் கொம்போட சரசரன்னு மேல ஏற ஆரம்பிக்கிறான். கபிலர் போற அதே பாதையில தான் இவனும் வரான். எதுவும் கண்டுக்காம சரசரன்னு போய் நம்ம கபிலரையும் கிராஸ் பண்ணி நேரா அப்படியே மேல ஏறி அவரை தாண்டி ஒரு நாலடி முன்னோக்கி போயிட்டான். நீல கபிலரையே ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போயிட்டான். ஒரு நாலடி போனதுக்கு அப்புறம் திரும்பி பார்த்து யார் நீங்க அப்படிங்கிற. உடனே அவர் பெரிய ஆள் மாதிரி பயங்கர பந்தாவோட கம்பீரத்தோட கௌரவத்தோட கொஞ்சம் திமிரும் கலந்த மாதிரி நான் கபிலர் அப்படின்னு கெத்தா சொல்லுவாப்ல. நான் உங்க பேரை கேட்கலையே, யாருன்னு தானே விசாரிச்சேன் அப்படின்னு நீலன் கேட்கவும் அப்படியே இவர் அந்த கேள்வியை எதிர்பார்க்காத நம்ம கபிலர் ஒரு செகண்ட் ஆடி போறாரு, தடு மாறி போறாரு. நீங்க யாருன்னு கேட்டா எல்லாரும் பேரத்தானே சொல்லுவாங்க, இவன் என்ன இப்படி அப்படிங்கிற மாதிரி. அதுலயும் இவர்கிட்ட இருந்த அந்த மமதைய ஒரே கேள்வியில அடக்கிட்டான். அதுக்கப்புறம் அவரு தான் ஒரு புலவர்ன்ட்டும் எழுத படிக்க தெரிஞ்சவன்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக்கிறார். உடனே அந்த நீலவேங்கிறவன் எழுத்துனா என்னன்னு கேட்கிறான். எழுத படிக்க தெரியாத ஆளுகிட்ட எழுத்துனா என்னன்னு விளக்கம் கொடுக்க முடியும்? ஆனாலும் நம்ம கபிலர் ஏதோ கொடுக்குறாப்லங்க. எழுத்துங்கிறது பேசுற மேட்டருக்கு அப்படியே ஓவியமா ஒரு உருவம் கொடுத்து வரைகிறது அப்படின்னு எடுத்து சொல்றாரு. அதுக்கு பேர் தான் எழுத்து அப்படிங்கிறாரு. இப்போ உன் பேரு நீலன் இல்லையா, இதை நான் சொல்லும் போது நீ ல இன் நீலன்னு சொல்லுவேன். இப்போ தரையில பாரு, இதை நான் எழுத்தா எழுதி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த நீலனோட பேரை அருமையா எழுதி காட்டுறாப்ல. அப்புறம் அவரும் சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே மேல் நோக்கி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. கபிலர் அப்படியே காத்துல தள்ளாடி தள்ளாடி நடக்க நீலனும் படு வேகமா திடகாத்திரமா நடக்கிறான். நம்ம கபிலர் ஒரு தடவை கீழ இருந்து மேல ஏறுறதுக்கே கலங்கி போயிடுறாரு. ஆனா இந்த நீலனும் இந்த மலையில இருந்து அடுத்த மலையில இருக்கிற அவனோட காதலிய பாக்குறதுக்காக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு தடவை பார்க்க அங்கேயும் இங்கேயும் நடந்து நடந்து போவானா அலைவானா. இப்ப கூட அந்த பக்கி போய் தன்னோட காதலிய பார்த்துட்டு ஒன்னு ரெண்டு கிஸ்ஸ போட்டுட்டு திரும்ப போய்கிட்டு இருக்காப்ல. இந்த மேட்டர்லாம் நம்ம கபிலர் புலவர் கிட்ட சொல்றாப்ல. என்ன பயபிள்ள ரொம்ப அவசரப்படிக்கா இருக்கே, கல்யாணத்துக்கு முன்னாடி அவசரப்படுதே அப்படிங்கிற மாதிரி நம்ம புலவர் பார்க்க, புலவரே நான் ஒரு வீரன், எப்ப போர் வரும் அப்படிங்கறதே எங்களுக்கு தெரியாது. போர்க்களத்துல ஒரு வேளை நான் செத்து போயிட்டா நான் விட்டுட்டு போன அந்த ஈட்டியை கையில பிடிச்சு இந்த நாட்டுக்காக போர் புரிய என் மகன் என் பேரை சொல்லிட்டு வர வேண்டாமா? எல்லா விஷயத்திலையும் நாங்க அவசரப்பட்டு தான் ஆகணும். நிதானமா வாழ்ந்து நிதானமா எழுத படிக்க எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நாடு நாடா பயணம் மேற்கொண்டு போக உங்களை போல நான் ஒண்ணும் புலவர் இல்லையே, வீரர்களோட வாழ்க்கை மிக கூடியது, நாங்க அவசரப்பட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி நம்ம நீலன் சொல்ல அவனோட பேச்சு புலவரை அப்படியே ஈட்டியை வச்சு குத்துற மாதிரி குத்துதுங்க. என்ன பால் போட்டாலும் இப்படி அடிக்கிறானே சிஸ்டரா. நீலனால இன்னும் படுவேகமா நடக்க முடிஞ்சா கூட கபிலரை கூட்டு போறதுக்காக மெதுவா போற மாதிரி அப்படியே அவன் நடந்து போய்கிட்டு இருக்கான். புலவருக்கும் அது லைட்டா தெரியுது. அப்படியே நம்ம புலவரு பரம்பு மலை பத்தியும் அந்த அரசர் பாரியை பற்றியும் பரம்பு மலையோட நாட்டு அரசர் நம்ம படத்தோட ஹீரோ பாரியை பத்தியும் விசாரிக்க நம்ம நீலனும், புலவரே நீங்க பரம்பு மலைங்கிறீங்க, ஆக்சுவலா இங்க பரம்பு மலைன்னு எந்த மலையுமே கிடையாது. பரம்புங்கிறது இந்த எல்லா மலைகளையும் அடக்கிய ஒரு நாட்டோட பேரு தான் பரம்பு. பாரிங்கிறவரு இந்த பரம்பு நாட்டை ஆளக்கூடிய சக்கரவர்த்தி. பாரி இருக்கிற அந்த மலையோட பேரு கூட ஆதிமலை. ஆதிமலைன்னு தான் அதுக்கு பேரே ஒழிய பரம்பு மலைன்னு இல்ல அப்படிங்கிற மாதிரி விளக்கம் சொல்றாரு நம்ம நீல. அதே மாதிரி உங்க ஏரியால தான் அரசன் அரசன் மன்னர் அப்படி எல்லாம் கூப்பிட்டு இருப்பீங்க. இங்கெல்லாம் நாங்க அரசர்னு கூப்பிடுறது இல்ல, தலைவன் தான் கூப்பிடுவோம். ஒரு வேளிர் குல தலைவனாதான் எங்க பாரி இருக்காப்ல. நீங்க நாட்டை ஆள்றீங்க, நாங்க காட்டுல வாழ்றோம், காட்டை ஆள முடியாது அப்படிங்கிற மாதிரி விளக்கம் சொல்றாருங்க. அப்படியே கேட்டுக்கிட்டே நடந்து வந்த மனுஷனால கபிலரால நடக்க முடியாம தடுமாற நீலன், நீங்க செருப்பு போட்டு நடந்தா இப்படிதான் ரொம்ப கஷ்டப்படணும், உங்க செருப்பை கழட்டி வச்சு நடக்க சொல்றான். நம்ம கபிலருக்கும் இவன் பேசுற எல்லாமே படு வித்தியாசமாவும் ரொம்ப அனுபவிச்ச மாதிரியும் பேசுறத இவரால உணர முடியுது. இவ்வளவு நேரம் பேர் என்னன்னு கேட்டு அப்படிச்சான், எழுத்துனா என்னன்னு ஒரு கேள்வி கேட்டாரே நம்ம ஆளு சமாளிச்சிட்டாப்ல. அடுத்து சில பல கேள்விகளையும் சிக்ஸர் அடிச்சுக்கிட்டே இருந்தான். கடைசியில நமக்கு இந்த மலையில எப்படி நடக்கிறதுன்னு நடக்க கூட நமக்கு சொல்லி கொடுக்குறானே, அதுவும் செருப்பை கழட்டி நடக்க சொல்றானே அப்படின்னு தடுமாறுறாரு நம்ம கபிலர். குழம்பவும் செய்யறாரு. அதுக்கான விளக்கம் சொல்றாங்க, மலையில இப்படி போனாதான் வேகமா போக முடியும், நீங்க செருப்பை போட்டு மலை ஏறுறது கஷ்டம் அப்படின்னு அந்த கஷ்ட நஷ்டத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டே இவங்க அப்படியே நடந்து போறாங்க. அவரும் செருப்பை கழட்டிட்டு வெறுங்கால்ல நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததா ஒரு மலை சரிவு. அதுல நம்ம நீல இன்னும் வேகமா தாவி தாவி இறங்க கபிலர் அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காப்ல. ஒரு இடத்துல கபிலர் கல்தடிக்கு அப்படியே உட்காந்துட நீலனும் அவரை ரெஸ்ட் எடுக்கிட்டு போயின்னு விட்டுட்டு அவன் முன்னோக்கி போகாம அந்த பெரியவருக்காக புலவருக்காக வெயிட் பண்றான். கபிலரும் ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில உட்கார்ந்துருக்க, வேப்ப மரத்துல என்ன இருக்கும்? வேப்பம்பூ. அந்த வேப்பம்பூ யாரோடது தெரியுமான்னு நம்ம நீலனை பார்த்து கேக்குறாப்ல கபிலர். அவர் இப்ப கேள்வி கேக்குறாப்ல, நீ தாண்டா கேள்வி கேப்பியா, நான் கேக்குறேன் பாரா அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஆளுக்கு பதில் தெரியல. இந்திய நாட்டோட தேசிய பூ எது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரிதான் இது பாண்டிய நாட்டவரோட தேசிய பூ அப்படின்னு இவன் தெரியாதுன்னு சொன்னதுனால அதுக்கு விளக்கம் சொல்றாப்ல. ஓ, இது பாண்டியர்களோட பூவா அப்படின்னு தெரிஞ்சதும் நம்ம நீல கொஞ்சம் குசும்பா, பூ என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், ஆனா அந்த பூவில் இருக்கக்கூடிய தேன் உண்டும் எறும்புக்கு உரித்தானது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டு மறுபடியும் நம்ம கபிலரை லாக் பண்றாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து போக ஆரம்பிக்க மறுபடியும் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல நம்ம நீல. பாண்டியர்கள் பொதுவா இந்த வேப்பம்பூவால் செய்யப்பட்ட மாலைகளை தான் கழுத்துல போட்டுப்பாங்களாம் அலங்காரம் மாதிரி. வயல்வெளியில இருக்கக்கூடிய நண்டோட கண்ணும் பாத்தீங்கன்னா இந்த வேப்பம்பூவோட ஷேப்ல அப்படியே இருக்குமா. அதுக்காக நண்டையும் அவங்க மாலையா எடுத்து போட்டுப்பாங்களா அப்படின்னு கேட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே வராரு நம்ம நீல. என்னையாது அவ்வளவு பெரிய பாண்டிய நாட்டு அரசர் போடுற அந்த மாலையை பத்தி இவன் அசால்ட்டா கிண்டல் பண்றானே அப்படின்னு நம்ம கபிலருக்கு ஒரு கணம் தோணி போகுது. ஆனா நம்ம கபிலரோ அதெல்லாம் விட்டுவிட்டு அவரு லாக் பண்றாப்ல. அவர் ஒரு கேள்வி கேட்கறாப்ல, என் தம்பி நீ வயல் நண்டை தான் பாத்திருக்கிறியா, கடல் நண்டோட கண்ணு வேற மாதிரி இருக்குமா என்ன அப்படிங்கிற மாதிரி எனக்கு கேட்க, நீல கடல் நண்டை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல, அது எப்படி இருக்கும் என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. உடனே அந்த மனுஷன் பெரியார் மாதிரி, தம்பி அடடா கடலை நீ பார்த்தது இல்லையா, மனுஷனா பிறந்த எல்லாருமே கடலை பார்க்கணும் ஐயா, அது அவ்வளவு பறந்து விரிந்தது அப்படின்னு நம்ம கபிலர் சொல்றாருங்க. உடனே அவன் ஒரு கேள்வி கேட்கிறான், அவ்வளவு பெருசா அப்படின்னு கேட்டா ஆமாங்கிறாப்ல. அதை விட பெருசா எதுவுமே இல்லைங்கிறாரு புலவர். உடனே அவன் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா, எங்க பாரியோட கருணையை விடவா உங்க கடல் பெருசு அப்படின்னு கேட்க கபிலர் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடாருங்க. அடுத்த கதையில இப்ப இந்த கபிலருங்கிற புலவர் எதுக்காக பரம்பு நாட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற அந்த மேட்டருக்கு வராங்க. தமிழ்நாட்டோட மொத்த நிலப்பரப்பையும் மூணா கூறு போட்டா அந்த மூணுல ரெண்டு பங்கு நிலத்தை சேர சோழ பாண்டியர்கள் அந்த மூவேந்தர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அவங்க ஆட்சிக்கு அப்பாற்பட்டவங்க மலையும் அந்த மலையை சார்ந்த மக்களும் தான். அந்த மலையையும் அந்த மலையை சார்ந்த மக்களையும் நிலப்பகுதியிலையும் ஆண்டு வந்தவங்க தான் குறுநில மன்னர்களா மலைப்பகுதியில அங்கே இங்கேயும் இருக்காங்க, தலைவர்களா இருக்காங்க. அவங்க வேற வேற குழுக்களா இருக்காங்க. குடவர், அதியர், மலையர், வேளிர் அப்படின்னு இருபதுக்கும் மேற்பட்ட குலத்தலைவர்களும் இருக்காங்க. அவர்களை பற்றிய கதையெல்லாம் காட்டுலையும் மேட்லையும் மலையிலையும் இருக்கிற இந்த குலத்தலைவர்களோட பெருமைகளை பத்தி எல்லாம் எப்படி நம்ம கபிலருக்கு தெரிய வந்தது, எப்படி மித்த நாட்டுல இருக்கிற சேர சோழ பாண்டியர்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா, இந்த ஏரியா பக்கமெல்லாம் வர இந்த பாட்டு பாடி பழப்பாங்க பாத்தீங்களா பாணர்கள், அவங்க இந்த இவங்க எல்லாம் வருவாங்க, இந்த மலைப்பகுதி எல்லாம் வருவாங்க, இங்க இருக்கிற மக்கள்கிட்ட விசாரிப்பாங்க, பாட்டு பாடுவாங்க, மேட்டரை தெரிஞ்சுப்பாங்க, இங்க இருக்கிற குலத்தலைவர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க அருமை பெருமை எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. அதை கொஞ்சம் பாட்டா பாடி இல்ல சேர சோழ பாண்டிய நாட்டு பகுதிக்கெல்லாம் போகும்போது இவங்க பாட அந்த மேட்டர் எல்லாம் கபிலர் உட்பட நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. அதுலயும் குறிப்பா என்னதான் இருபது குல தலைவர்கள் இருந்தாலும் வள்ளல்களுக்கே தலைவனா இருக்கிற வில்லாதி வில்லன் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, வில்வித்தை வீரர்கள். அதே மாதிரி அள்ளி கொடுக்கிற அந்த வள்ளல்கள்ல இவரு வல்லாதி வள்ளல்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரு நம்ம வேள்பாரியத்தான் அநியாயத்துக்கு பாட்டா பாடிக்கிட்டு இருப்பாங்களா. வேள்பாரியை பத்தி பாடாத நாக்குகளே இல்லை அப்படின்னு சொல்லலாமா அந்த பாணர்கள் குலத்துல. முல்லைக்கே தேர் கொடுத்த அந்த பாரியோட புகழை நாடு முழுக்க பரவி மூவேந்தர்கள் கூட பொறாமப்பட வச்சிருச்சு. மூவேந்தர்களே இவர் மேல பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சேர சோழ பாண்டியர்களோட புகழையும் தாண்டி நம்ம பாரியோட பேரு சுடர் விட்டு பிரகாசமா எரிஞ்ச அந்த காலகட்டம். இந்த தமிழ் நிலத்தோட மிகப்பெரிய புலவரா நம்ம கபிலரும் இருந்த காலகட்டம். நம்ம கபிலரோட சிறப்பு என்னன்னா, அவரு அஞ்சு வகையான நிலத்துக்கும் போனவர். அரசாதி அரசர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய பெரிய ஆளு. ஆனா நம்ம கபிலர் பரம்பு நாட்டுக்கு போனதே இல்லையா, வேள்பாரிய பார்த்ததும் இல்லையா. ஆனா பாணர்கள் எல்லாரும் பாரியோட புகழை ஓவரா பாட கபிலருக்கு ஏனோ அதுல ஒரு பெரிய ஒட்டுதல் இல்ல, உடன்பாடு இல்ல. ஒருவேளை ஓவரா அவங்க பாடுறாங்களோ அப்படின்னு நினைக்கிறாப்ல. இவரு நாடு முழுக்க சுத்தி திரியறதா இவரோட வேலை இல்லையா? சேர சோழ பாண்டிய நாட்டு மன்னர்களையும் அரண்மனையெல்லாம் போய் பார்த்து பேசிட்டு வரக்கூடிய பெரிய ஆளு. உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டுக்குமே, குறிப்பா தமிழ் நிலத்துல இருக்கிற எல்லா நாட்டு அரசர்களையும் பார்க்கணும்னு நினைக்கிறாப்ல. அந்த மாதிரிதான் நடுநாட்டு அரசனை பார்க்க போன நம்ம கபிலர் ஓய்வெடுக்கலாமேன்னு பக்கத்துல இருந்த அருவு நாட்டு சிற்றரசன் செம்பனோட அரண்மனைக்கு போனாப்ல. அங்கதான் பகல் முழுக்க பாணர்களோட பாட்டை ரொம்பவே ரசிச்சு ருசிச்ச இந்த நாட்டோட மன்னர் பேரு செம்பன், மறந்துடாதீங்க. சாயந்தர நேரமா பார்த்து நம்ம கபிலர் வர்றத மகிழ்ச்சியோட வரவேற்று உபசரிச்சுக்கிட்டு இருந்தான். தேனை புளிக்க வச்சு தயாரிச்ச தேங்கல்லையும் தேரல் அப்படிங்கிற ஒரு மான் கறியையும் சூப்பரா படைச்சு விருந்து வைக்கிறாப்ல. புலவருக்காக அவன் நிறையவே சமைச்சிருக்காப்ல. மன்னர் வீட்டுல நிறைய வகை வகையா சமையல், பெரிய பெரிய சைஸ்ல சமையல். ஒரு கையால ஈஸியா அந்த கறி இருக்கிற பானையை தூக்கி வைக்க முடியல, ரெண்டு கையும் சேர்ந்தாப்புல புடிச்சு தூக்கி வைக்க முடியுமா? அந்த அளவுக்கு கறி செஞ்சு வச்சிருக்கான் கபிலருக்காக. அதை எடுத்து கபிலர் பக்கத்துல வைக்க கபிலர் கொஞ்சம் விளையாட்டா, என்ன மன்னா, பகல் முழுக்க பாடல் பாடும் பாணர்களுக்கு அள்ளி அள்ளி நீ கொடுத்து விட்டாயோ, உன் கை சோர்ந்து போய் விட்டதே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பதிலுக்கு நம்ம செம்பன், இல்லை புலவரே, அவர்கள் பரம்பு மலையில் பாரியை பார்த்து விட்டு வருபவர்கள், வரும்போதே எடுத்துச் சொல்ல முடியாத அளவு பொருட்களோடு அவர்கள் ஆல்ரெடி வந்து விட்டார்கள். அதனால் நான் கொடுக்க வேண்டியதை அவர்கள் வாங்க வேண்டிய அவசியமே இல்லாத ரேஞ்சுக்கு போதும் போதும் என்று சொல்ற அளவு எனக்கு பாரி கொடுத்து விட்டார். நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஃப்ரீயா சர்வீஸ் பண்ணிட்டு அவங்க போனாங்களா. ஜஸ்ட் சாப்பிட்டுட்டு மட்டும் தான் போனாங்களா, நிறைய நம்ம கிட்ட இருந்து எதையுமே அவங்க வாங்கல அப்படின்னு நம்ம பாரியோட பெருமையை பத்தி இவரும் பேச ஆரம்பிக்கிறாப்ல. உடனே நம்ம கபிலரு, என்ன எல்லாத்தையும் வாரி கொடுத்தா வள்ளலா இல்ல, வள்ளல் அப்படிங்கிறது ஒரு நிர்வாக திறமை அல்ல அப்படின்னு கொஞ்சம் வெளிப்படையாவே கமெண்ட் பண்றாப்ல. நம்ம பாரியோட நிர்வாகத்து மேலையும் நம்ம பாரியோட கொடை வள்ளல் பத்தியும் அந்த புகழை பத்தியும் சந்தேகப்படுற நம்ம கபிலர் நடுநாட்டுக்கு போக வேண்டிய அந்த மனுஷன் அந்த பக்கம் போகாம பரம்பு நாட்டுக்கு போகலாமேன்னு முடிவு பண்ணி திடுதிப்புன்னு இந்த பக்கத்துல வந்திருக்காப்ல. அடுத்த நாள் காலையில தனக்காக தேரோட்ட வந்த அந்த செம்பனையும் தடுத்து நிறுத்திட்டு எங்க அவரோட நாட்டோட எல்லை பகுதியிலேயே தடுத்து நிப்பாட்டிட்டு தனியாளா வேட்டவன் மலையில காலடி எடுத்து வச்சாப்ல நம்ம கம்பர். இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்டார்டிங் சீன்ல பாத்துருப்போம். அதுக்கு பிறகு இந்த நீலங்கிறவன் எங்க இருந்தோ துணைக்கு வந்து சேர்ந்தாப்ல. அவரை கூட்டிக்கிட்டு போயிருக்கிறதா நம்ம நீலன் மலை இறக்கமெல்லாம் தாண்டி கபிலரை அழைச்சிட்டு போய் ஒரு பனைமரத்து அடியில உட்கார வச்சுட்டு எங்கேயோ ஓடுறாங்க. கபிலரோ கால்வலியோட உட்கார்ந்துகிட்டு, ஆமா இவன் எங்க போனா, மறுபடியும் லவ்வரை பார்க்க போயிருப்பானோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காப்ல. போன வேகத்திலேயே திரும்பி வந்து நிக்கிறான் நம்ம நீலன். அவன் கையில ஏதோ ஒரு இலை இருக்கு. கபிலர் அது என்னன்னு கேட்க, இது பச்சளை, வாயில போட்டு நல்லா மெல்லிங்கன்னா கால்வலி பறந்து போயிடும் அப்படின்னு நம்ம நீலன் சொல்றான். ஏன்னா இந்த ஆள் ஆல்ரெடி கால்வலியில தான் உட்கார்ந்துருக்காப்ல. கபிலரும் அதை வாங்கி வாயில போட்டு மென்னுட்டு அவன் கூடவே மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாரு. வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆமா, என்ன ஏன் பனைமரத்துக்கு அடியில விட்டுட்டு போனேன் அப்படின்னு நம்ம கபிலர் இப்ப கேக்குறாப்ல. அப்படியா, அது ஒண்ணு இல்ல, பனை மரம் தான் எங்களோட குல சின்னம், அதுகிட்ட உங்களை ஒப்படைச்சிட்டு போனா உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராம அந்த பனை மரம் உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு நம்ம நீலன் சொல்றான். உடனே கபிலருக்கு, என்ன தம்பி விடாம கெத்தா பேசுற, பனை மரத்தை போலவே பரம்பு நாட்டு மக்களும் வளைஞ்சு கொடுக்காம முதுகுத்தண்டு நிமித்தமாவே பேசுவீங்களோ அப்படிங்கிற மாதிரி நக்கல் பண்ணிட்டு அவரு வராப்ல. கபிலருக்கு கொஞ்சம் தூரம் போனதுமே கால்வலி ஏதோ குறைஞ்ச மாதிரி இருக்கு. அப்படியே கொஞ்சம் வாயை கொடுக்க பாக்குறாரு. ஆமா தம்பி, ஏன் பனைமரத்தை குலச்சின்னமா வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம கபிலர் கேட்க, அருவாப்புல வர பனைமரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பனம்பூ அது அழகு, ஆயுதம், அருமையான மருந்து தயாரிக்கலாம். பனைமரத்துல இருந்து கிடைக்கக்கூடியதுதான் பணம் கொடுத்த. அதை போட்டா ஒரு குளம் நிறைய தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தண்ணிக்குள்ள எவனோ படுபாவி விஷத்தை கலந்துட்டான்னு கூட வச்சுக்கோங்க. இந்த பணம் கொடுத்து அதுல போட்டோம்னா அந்த தண்ணியில இருக்கிற விஷம் கூட குறைஞ்சு போயிடுமா. அப்புறம் பனை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடியது கல்லு, அது இன்னும் அருமையா இருக்கும். எங்க தலைவன் பாரியோட உட்கார்ந்து கல்லு குடிச்சா அதோட சுவையை உங்களால மறக்கவே முடியாது. அப்படி இப்படின்னு அருமையான பதில குதூகலமா சொல்றாரு இந்த நீலன். கபிலரோ இவன் யாரு என்னன்னு தெரியல, ஆனா இவங்க நாட்டு மன்னன் அவங்க நாட்டோட தலைவன் பாரி மேல மட்டும் இவ்வளவு பற்றுதலோட இருக்கானே, பக்தியோட இருக்கானே அப்படின்னு அவரோட பக்தியை பார்த்து வியந்தபடி பாரியோட குலப்பாடல் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. பதிலுக்கு நம்ம நீல, மன்னிக்கணுங்க ஐயா, நான் பாரியோட குலத்தை சேர்ந்தவன் இல்ல, நான் அவரோட அந்த குலப்பாடலை பாடனா சரியா வராது அப்படிங்கிறாருங்க. என்னையா சொல்ற, இந்த மலை முழுக்க நீங்க நிறைய குழுக்களா பிரிஞ்சுதானே இருக்கீங்க, ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு தலைவன் தானே இருக்கான் அப்படின்னு விசாரிக்கிறாப்ப நம்ம கபிலர். அதுக்கு இவரு பாரி என்னதான் ஒரு குலத்தோட தலைவனா இருந்தாலும் அவரோட இடத்துல எல்லா குலத்து மக்களும் இருக்காங்க, எல்லா குலத்து மக்களுமே அவரை தலைவரா ஏத்துக்கிட்டாங்கிற மாதிரி சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டதுமே கபிலருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இப்ப இவங்க நடந்து போயிட்டு இருக்கிற மலையோட பேரு காரமலை. இந்த காரமலையில நடந்து போயிட்டு இருக்கிற கபிலரோட நட மறுபடியும் ஸ்லோ ஆயிடுது. அவரை உற்சாகப்படுத்தி நடக்க வைக்கிறதுக்காக நம்ம நீல இங்க குறிஞ்சி நில தலைவனா முருகன் ஒருத்தர் இருக்காரா, அந்த முருகங்கிற தலைவரோட காதல் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். இதே காரமலை அடிவாரத்துல குடிலமைச்சு மக்கள் எல்லாம் தங்க ஆரம்பிச்ச ஒரு காலகட்டத்துல விளைச்சலை காப்பாத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையா இருந்துச்சு. மானு, மிளா, கிளி, குருவி, யானை, பன்னின்னு அத்தனை காட்டு விலங்குகளுமே பயிரை சேதம் செய்ய வருமா, சேதம் செஞ்சுக்கிட்டே இருக்குமா, சேதம் செய்ய வரவும் செய்யுமா. அதனால வயலுக்கு நடுவுல பரன் கட்டி முருகனும் எவ்வியும் காவல் காப்பாங்களாம். ஒரு பிளாஷ்பேக்க சொல்றான். ஒரு நாள் அப்படிதான் காட்டு பன்னி ஒண்ணு உள்ள புகுந்து பயிர்களை நாசம் பண்ண முருகன் மட்டும் வில்லு அம்போட போய் அதை துரத்துறான். ஒரு வழியா கஷ்டப்பட்டு ஒரு பன்னி இருந்த இடத்துல நிறைய பன்னி கூட்டமே தலைய அந்த எல்லா பன்னி கூட்டத்தையுமே துரத்துற நம்ம முருகன் தாகத்தை தணிக்க பக்கத்துல இருக்கிற ஒரு அருவிக்கு போறான். அதே அருவியில குளிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணோட பேரு வள்ளி. அந்த வள்ளிய பாக்குற முருகன் அவ அழகுல அப்படியே சொக்கு போயிட்டானா. அதுக்கு பிறகு நம்ம முருகன் விளைச்சலை காப்பாத்துற அந்த வேலைக்கு முழுக்க போட்டுவிட்டு கூட வேலை பார்த்த அந்த எவ்விய கூட்டிட்டும் போறான். நாள் கணக்கா தேடி அலைஞ்சு பச்சை மலையோட ரெண்டாவது அடுக்குல இருக்கிற வள்ளியோட குடிசைய அவரு கண்டுபிடிச்சிடறாப்ல. கூட இருக்கிற அந்த ஃப்ரெண்டு எவ்வி, மச்சான் அவளோ கொடி குலத்தை சேர்ந்தவன், நம்ம வேடவர் குலத்தை சேர்ந்தவங்க, இந்த காதலெல்லாம் வேற வேற குலத்துக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்ல முருகன் வள்ளியோட சம்மதம் மட்டும் போதும்னு நினைக்கிறேன், அது கிடைச்சிட்டாலே அவளை நான் தூக்கிடுவேங்கிற மாதிரி பேசுறாங்க. வள்ளிக்கு அந்த காட்டை பத்தி தெரியாத விஷயமே இல்லை. அதனால அவளை வள்ளிக்கு கொண்டு வர முடியாம நம்ம முருகன் தவிக்கிறான். இப்ப முன்ன கூட தெரியாத ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டானா காப்பாத்துற மாதிரி ஹீரோயிசத்தை காமிச்சு முருகன் வள்ளியை கரெக்ட் பண்ணலாம், அது முடியாம தவிக்கிறாரு. எப்படி முருகனுக்கு ஒரு ஆலோசனை சொல்லி அனுப்புறாப்ல. யாரு அந்த ஃப்ரெண்டு என்ன சொல்லிருக்காப்ல, முல்லை கொடி பறந்து கிடக்கிற ஒரு இடத்துல வள்ளி நடந்து வருவா, வள்ளியை நிறுத்தி வச்சு நீ பேசு. மாலை வேளையில அந்த முல்லை மலர்களில இருந்து வீசுற ஒரு மனம் இருக்கே, அது யாரா இருந்தாலும் அவங்கள சொக்கிடும். அந்த சொக்கல்ல நீ சொல்றதெல்லாம் அவ கேப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த ஃப்ரெண்டு எப்படி சொல்ல முருகனும் ட்ரை பண்ணி பாக்குறாப்ல. ஆனா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. ஃப்ரெண்டோட அட்வைஸை கேட்டா ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லிட்டு முருகன் தானா யோசிச்சு யோசிச்சு ஒரு பிளான் போடுறாரு. ஒரு நாள் நம்ம வள்ளிய காட்டுல இடம் அடிச்சு என்னோட கொஞ்ச நேரம் வாயேன் அப்படின்னு கெஞ்சி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கான். அவளும் சரி டெய்லி வந்து கெஞ்சிராப்லேன்னு சொல்லிட்டு கூட போறாங்க. ஒரு சின்ன ஓடை, அந்த ஓடையை கடந்து ஒரு மரத்துக்கு அடியில இவளை நிக்க வச்சுட்டு ஓரமா ஒரு பாறை மேல ஏறி உட்காந்துக்கிறாரு. வள்ளி இது என்ன மரம்னு யோசிச்சுக்கிட்டே மரத்தை மெல்லமா தடவுறா. முருகன் அவளை கொஞ்ச நேரம் நிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம்னு சொல்லிடுறான். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவளுக்கு சரியா புரியப்படலைங்க. அடுத்த நாள் காலையில கிளம்பும் போதே முருகன் நம்ம ஃப்ரெண்டு எவி கிட்ட திரும்பி வரும்போது வள்ளியோட தான் நான் வருவேன் அப்படின்னு வேற சவால் விட்டுட்டு போறான். வள்ளி கிட்ட போற நம்ம முருகன் இந்த முறை மட்டும் என் கூட வா அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதே மரத்தடிக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த மரத்தை பார்த்த வள்ளி அதிர்ச்சியோட உச்சிக்கே போறான். நேத்து வரும்போது இளதலையோட இருந்த இந்த மரம் இன்னைக்கு மஞ்சளும் நீலமும் கலந்த இந்த பூக்களால அப்படியே நிரம்பி வடியுதே. நேத்துக்கு வெறும் இளதலையா இருந்தது, பூ இல்ல, இப்ப பூக்களால நிரப்பப்பட்டிருக்கு அந்த மரம். அதுல இருந்து வர்ற அந்த வாசனை அப்படியே ஆள மயக்கிற அளவுக்கு இருக்கு. அந்த மரத்தோட பேரு ஏழிலை பாளையா. ஒரு பெண்ணோட நெருக்கம் இருந்தா மட்டும்தான் இந்த மரத்துல இருந்து பூ பூக்குமா? அப்படி பார்த்தா நேத்து இவ வந்து இங்க நின்றுட்டு போனதுனாலதான் இந்த மரத்துல பூ பூத்திருக்கு, இந்த பூக்கள் வள்ளியால் மலர்ந்தது அப்படின்னு நம்ம முருகன் சொல்ல, இதை கேட்டு உடலெல்லாம் அப்படியே சிலிர்த்து போற நம்ம வள்ளி முருகனை அணைச்சிக்கிறான். முருகனோட காதலையும் ஏத்துக்கிறான். அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு எவ்வி முருகன் கண்டிப்பா வள்ளியோட திரும்பி வருவாருங்கிற அந்த நம்பிக்கையில பரண் அமைக்கிறதுக்காக மரத்தை தேடி அந்த பக்கம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். காட்டுல தனிச்சு நிக்கிற ஒரு வேங்கை மரத்து மேல சந்தன மர கட்டையில போட்டு சிலா கொடியால இறுக்கி கட்டுறான். இந்த சிலாங்கிற மரமா செடியான்னு தெரியல, அதோட கொடி ரொம்பவே உறுதியானதா இருக்குமா. அது கொடி நிலத்துல வருதோ? சந்தன மரமும் இந்த சிலா கொடியும் சேர்ந்தா அதுல இருந்து வர்ற அந்த நறுமணத்துக்கு ஈடு இணையே இருக்காதான். எவ்வி ஒரு அழகான பரணை போட்டு முடிச்சு வயலுக்கு வந்து சேர்ந்துடுறான். வள்ளியோட நம்ம முருகனும் இந்த ஏரியா பக்கம் வந்து சேர நைட் ஆயிடுது. எவ்வியா அவங்கள பாத்துறான். கூடவே வள்ளிய பார்த்தது அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். தான் நண்பனையும் நண்பனோட காதலையும் கூட்டிக்கிட்டு தீப்பந்தத்தை பிடிச்சபடி அவங்களுக்கு வழிகாட்டி அப்படியே கூட்டிட்டு போறான். எவ்வி அந்த வேங்கை மரத்துக்கு அடிக்கு வந்து சேர முருகனும் வள்ளியும் அவனுக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கிறாங்க. என்னடா அது இவ்வளவு நேரம் நம்ம பின்னாடி வந்தவங்க டப்புனு எப்படா நமக்கு முன்னாடி வந்தாங்க அப்படின்னு யோசிக்கிற நம்ம எவ்வி எவ்வி இப்படி குழம்புறான்னு புரிஞ்சுக்கிட்ட நம்ம முருகன், எவ்வி மனிதனால் காதலை அழைத்து வர முடியாது, காதல் தான் மனிதரை அழைத்து வரும் அப்படின்னு நம்ம முருகன் ஒரு பிட்ட போடுறாப்ல. கவிதை நடையில பேசினா நமக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுல. ரைட்டு, கதைக்கு வருவான். ரெண்டு எவ்வி சரி நான் கிளம்புறேன்னு கிளம்ப தயாராக வள்ளி அவன் கையில என் காதலின் பரிசு அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை தரான். இந்த பரன் மேலதான் முருகனுக்கும் வள்ளிக்கும் தலைநாள் இரவு நடக்குது. ஃபர்ஸ்ட் நைட்டு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஏதோ நடக்குது. அவங்க ரெண்டு பேரும் கூடி கழிச்சிருக்க இந்த பக்கம் அந்த ஃப்ரெண்டு எவ்வி காரமலையோட அடிவாரத்துல இருக்கிற ஒரு ஊருக்கே வந்து சேர்ந்துடுறான். இங்க வந்ததுக்கு பின்னாடிதான் அந்த தம்பதிகள் கொடுத்த அந்த காதல் பரிசை பிரிச்சு பார்க்க அது ஒரு பூண்டு மாதிரி இருக்கு. அந்த பூண்டை தட்டி போட்டு தண்ணி ஊத்தி குடிச்சா பழச்சாறு மாதிரி அப்படி ஒரு சுவை. அதே சமயத்துலதான் கையில தீப்பந்தத்தோட குலமகள் வள்ளிய காணமேன்னு சொல்லிட்டு அவளோட கொடிகுல மக்கள் தேடிக்கிட்டே காரமலை அடிவாரம் வர வந்து சேர்ந்துடுறாங்க. அந்த தேடுதல் வேட்டைக்கு ஹெல்ப் பண்ண வேடர்குல மக்களும் களத்துல இறங்குறாங்க. வள்ளிய தேட ஒத்தாசை பண்றதாவும் சொல்றாங்க. இது என்னடா வம்பா போச்சு, பொண்ணு வீட்டு ஆள்களும் வந்துட்டாங்க, மாப்பிள்ளை வீட்டு ஆள்களும் சேர்ந்துட்டாங்க, நமக்கு பெரிய தலைவலியா இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. டப்புன்னு நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒரு யோசனை. நம்ம முருகன் கொடுத்த அந்த பூண்டையே ஒரு பெரிய குடுவையில போட்டு கொடங்குடமா தண்ணியை ஊத்தி நல்லா கலக்கி பானை மாதிரி செஞ்சு ரெண்டு குல மக்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறான். அந்த பழச்சாரோட ருசியில எல்லாருமே அப்படியே மெய் மறந்து போய் வள்ளிய தேடணுங்கிற அந்த ஐடியாவே விட்டுறாங்க, மறந்துடுறாங்க. பழச்சாறுல அவ்வளவு போதை, இன்னும் வேணும் வேணும்னு குடிச்சு அதுல மயங்கியே நிறைய பேர் விழுந்துடுறாங்க. அந்த பழச்சாறு தரையில இருக்கிற அந்த புல்லு மேலையும் சிந்த காட்டுல திரிஞ்சுக்கிட்டு இருந்த பாம்புகள் எல்லாம் ஓடோடி வந்து அதை நக்கி நக்கி ருசிச்சு பாக்குதுங்க. அப்படி அதை நக்கும் போது அந்த புல்லுல பிளேடு மாதிரி நல்லா ஷார்ப்பா இருக்கும் பாத்தீங்களா, அதோட ஓரம் பட்டு பட்டுதான் பாம்போட நாக்கு அப்படியே ரெண்டா பொளந்தது அப்படின்னு ஒரு கதை இருக்கு. பாம்போட நாக்கே ரெண்டா பொளந்ததுனாலதான் அந்த புல்லுக்கு நாக்கு அறுத்தான் புல்லுன்னு பேரே வந்துச்சான் அப்படின்னு சொல்லி முருகரோட ஸ்டோரியில ஆரம்பிச்சு இந்த புல்லோட பேரு வந்தது உட்பட எல்லாத்தையுமே நம்ம நீலன் சொல்லிக்கிட்டே போக கபிலர் மயங்கி டப்புன்னு விழுந்துடுறாரு, நடக்க முடியாம. அடுத்த நாள் ஒரு மதிய வேலையா நம்ம கபிலர் மயக்கம் தெளிஞ்சு முழிச்சு பார்க்க காரமலை அடிவாரத்துல இருக்கிற நம்ம நீலனோட குடிசையில இருக்காப்ல. நீலன் பிசகி போயிருக்கிற இந்த கபிலரோட வலது கால்ல பச்சளை கட்டு போட்டு விட்டுருக்கான். நீலன் பனைமரத்து அடியில வச்சு நம்ம கபிலருக்கு ஏதோ ஒரு பச்சளையை கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னால, அது உண்மையிலேயே பச்சளை இல்லைங்க, அதோட பேரு தனிமயக்கி. அதை சாப்பிட்டா கொஞ்ச நேரத்துல மயங்கி விழுந்துருவாங்க, கிட்டத்தட்ட ஒரு மயக்க மருந்து மூலிகை மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம நீலே அவர் மயங்கினதுக்கு அப்புறம் அவர் கையை தான் தோல் மேல போட்டு வேகமா உப்பு போட்டு தூக்கிட்டு வரோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி தோல்ல போட்டு வேகமா அவர் கூட்டு வந்திருக்காப்ல. கூட்டு வந்து இந்த குடிசையில படுக்க வச்சிருக்காப்ல. ஏன்னா அவரால் நடக்க முடியல, வயசாயிருச்சுன்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியாம அவருக்கு ஹெல்ப் பண்ணிருக்காப்ல. எப்பேற்பட்ட ஆளுன்னு பாருங்க இந்த நீல. அங்க ஒரு பொண்ணு வரா, நம்ம கபிலருக்கு குடிக்கிறதுக்கு கூழ் தரா. அவரும் குடிச்சிட்டு, தம்பி எனக்கு நீ கதை சொன்னதுல அந்த நாக்கறுத்தான் புல் வரைக்கும் தான் கதை நினைவு இருக்கு, மீதி கதையை சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. நீலனா, ஐயோ முருகன் கதை ரொம்ப பெருசு, அவ்வளவு பெரிய கதையை என்னால சொல்ல முடியாது, ஷார்ட்டா முடிக்க பாக்குறேன், இல்ல ஓரளவு கதை சொல்றேன், மீதி கதையை அப்படியே கரையோட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா என்கிட்ட கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கதைய ஆரம்பிக்கிறாருங்க. எங்க விட்டோம்? கடைசியா அந்த ஃப்ரெண்டு எவ்வி பழச்சாரை குடிச்சிட்டு மக்களோட மக்களா அவனுமே ரொம்ப நாள் மயங்கி தான் கிடந்தாப்ல. அப்புறம் மயக்கம் தெளிஞ்சு எவ்வி போய் பார்த்தப்போ முருகனும் வள்ளியும் அவர் அமைச்சு கொடுத்த அந்த வேங்க மர பரன்ல இல்ல. அதே சமயம் அந்த பக்கத்துல பொண்ணு வீட்டு ஆளுகளும் பையன் வீட்டு ஆளுகளும் சேர்ந்தாப்ல மூணாவதா உச்சியில இருக்கிற ஆதிமலைக்கு போய் சேர்றாங்க. தேடி வர இந்த ரெண்டு குலத்தோட பேரு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொண்ணு சைடு கொடிகுளம், பையன் சைடு வேடர் குலம். பையனோட ஃப்ரெண்டு நம்ம எவ்வி இருக்கான் பாத்தீங்களா, அவனோட குலத்தோட பேரு வேலூர் குலம். இந்த வேலூர்ங்கிற குலத்தையே உருவாக்குனது இந்த எவ்வி தானா. இப்படி புதுசா எவ்வியால உருவாக்கப்பட்ட அந்த வேலூர் குலத்துல நாற்பத்தி ரெண்டாவது தலைவனா வந்தவன் தான் நம்ம வேல்பாரியா. வேல்முருகன் கிட்ட தொடங்கி வேல்பாரி வரையிலான இந்த கதையை ரொம்ப அருமையா சுருக்கமா சொல்லி முடிச்சதாப்ல நம்ம நீல. அந்த கதையை கேட்ட நம்ம கபில மெய்மறந்து அப்படியே அங்க உட்கார்ந்துருக்காப்ல. மீதி கதையை நாளைக்கு பாப்போமா? மறக்காம வந்து கன்னியூ பண்ணுங்க. Thank you.